வணக்கம் மக்களே. பொய் சொன்னால் விடாது இந்த செம்பாலை சுடலை அப்படி சொல்லுவாங்க எங்கள் ஏரியாக்களில். அந்த செம்பாலை சுடலை கோயிலோட ஒரு கோயில் கூட தான் வெகு சிறப்பாக நடந்து நடந்துகிட்ருக்கு. இந்த கோயிலோட சிறப்பு என்ன, பொய் சொன்னால் இந்த சாமி அவங்கள தண்டிக்கும் அப்படிங்கிறது அந்த காலத்துலேருந்து ஒரு ஐதீகம். எங்கள் ஏரியாக்களில் சுற்றி ஏதாவது ஒரு வழக்கு, அதாவது எவனாட்டு பொய் சொல்லிட்டான், அதாவது ஏதாவது ஒரு குற்றவாளியை கண்டுபிடிக்கணும்னா அந்த சாமி முன்னே சத்தியம் பண்ண வச்சுருவாங்க. பெரும்பாலும் உண்மைனா அவங்க நான் இதை போய் பண்ணவே இல்லைப்பா சத்தியம் பண்ணிடுவாங்க. பொய் சத்தியம் பண்ணாங்கன்னா அந்த சாமி, இந்த சுடலைமாட சாமி பொய் சத்தியம் பண்ணவனை காட்டி கொடுத்துரும் அப்படிங்கிறது ஐதீகம். ரொம்ப வந்து ஒரு சிறப்பான, ரொம்ப ஒரு புகழ் பெற்றது. ரொம்பவும் நான் உண்மையிலே சீரியஸாகவே சொல்கிறேன், இது வந்து பொய் சத்தியம் பண்ணால் அந்த சாமி விடாது. இது எங்கே இருக்குது அப்படின்னா, ஒவ்வொருக்கும் கன்னியாகுமரிக்கு இடையில ஒரு தாமஸ் மண்டபம் அப்படின்னு ஒரு இடம் வரும், கூடங்குளத்துக்கு பக்கத்தில், அங்கே தான் இருக்குது. இதை வந்து பெரும்பாலும் பலருக்கு வந்து சிரட்டை பிள்ளையார் கோயில் அப்படி தான் சொல்லுவாங்க. அதுக்குமே ஒரு வரலாறு உண்டு. அந்த கோயிலில் இதில் இருக்க ஒரு பிள்ளையாருக்கு வந்து தேங்காய் அடித்தோம்னா அந்த தேங்காய் வாங்கி விட்டு வச்சுட்டா ஒரு சில்லி கூட வீட்டுக்கு கொண்டு போகக்கூடாது. கொண்டு போனால் அந்த பிள்ளையார் வீட்டுக்கே வந்துடுவார் அப்படிங்கிற ஐதீகத்தில். அதனால் இங்கே வந்து எந்த ஒரு பொருளுமே தூக்கிட்டு போக மாட்டாங்க, எந்த ஒரு பொருளுமே எடுத்துக்கிட்டும் போக மாட்டாங்க. இதில் என்ன ஒரு சிறப்புன்னா, அந்த கோயிலோட ஒரு பெரிய ஒரு சிறப்பு என்னென்னா, ஒரு நாள் தான் நைட்டு தான் இங்கே கொடை. அந்த கொடையில் அவ்வளோ இந்த பக்கத்தில் உள்ள ஊர்கள் குறைஞ்சது ஒரு நூறு நூற்றம்பது ஊரில் உள்ள ஆட்கள்லாம் வந்து இந்த கோயில் கொடைக்கு நைட்டுக்கு தங்கி இது பண்ணுவாங்க. இந்த ஜாதி சனம்லாம் பார்க்க மாட்டாங்க. நிறைய ஜாதிக்காரங்க வருவாங்க, நிறைய ஊர்க்காரவங்க வருவாங்க. ரொம்ப ஒரு சிறப்பாக இருக்கும். ஒரு விழா குளமாக பூண்டிருக்கும். அதை நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதோட பெரிய ஹைலைட் என்னென்னா, இந்த நைட்டு சாம கூட முடிஞ்ச பிறகு காலையில் குறைஞ்சி ஒரு பத்தாயிரம் பேருக்கு பத்தாயிரம் பேருக்கு ஒரே டைமில் அந்த அதில் ஒரு மைதானம் மாதிரி இருக்குது கோயிலுக்கு வெளியே. அது ஃபுல்லாக அதில் உட்காந்து ஆட்கள்லாம் ஃபுல்லாக சாப்பிடுவாங்க. எல்லாருக்கும் ஒரு பத்தாயிரம் பேருக்கும் ஒரே டைமில் இருந்து எல்லாத்துக்கும் சாப்பாடு போடுவாங்க. சாப்பாடுனா சாதா சாப்பாடு கிடையாது, மட்டன் சாப்பாடு. அதாவது சாம கொடைக்கு வெட்டுற ஆடு மாடுகள், சாரி மாடுன்னா வருது, ஆடு இருக்கு இல்லையா, அந்த ஆடை வந்து கிளியராக நல்ல சாப்பாடு பண்ணி அதை வந்து ரொம்ப ஒரு சிறப்பாக எல்லாத்துக்குமே பங்கு வச்சு கொடுப்பாங்க. குறைஞ்சது ஒரு பத்தாயிரம் பேருக்கா இருக்கும். பத்தாயிரம் பேருக்கும் பயங்கரமாக அவங்க ரெடி பண்ணி கிளியராக யாருக்கும் ஒரு மனசு கோணாமல் சூப்பராக பண்ணி கொடுப்பாங்க. இதான் இந்த கோயிலோட ஒரு சிறப்பு. பயங்கரமான ஒரு கோயில் கூட நடந்துட்டு இருந்த ஒரு சிறப்பு காட்சி தான் உங்களுக்கு கொடுக்குறோம். அருமையான ஒரு சுடலைமாட சுவாமி கோயில், பல உண்மைகளும் பல வழக்குகளும் தீர்க்கப்பட்ட ஒரு கோயில். எங்கள் ஏரியா, அதாவது இந்த ராதாபுரம் கூடங்குளம் அந்த ஏரியாவில் உள்ள ஆட்களுக்கு கண்டிப்பாக இந்த கோயில் எப்படின்னு தெரிஞ்சிருக்கும். உங்களுக்கும் தெரிஞ்சால் கண்டிப்பாக இதில் நமக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கோயிலை பற்றி தெரியணுன்னா நீங்கள் இதில் கமெண்டில் சொல்லுங்கள். மேலும் பல தகவல்கள் உங்களுக்கு தரப்படும்.